புரட்சி தலைவர் எடப்பாடியார், புரட்சி தலைவர் எடப்பாடியார், புரட்சி தலைவர் எடப்பாடியார்.
வருங்கால முதலமைச்சர் எடப்பாடியார், வருங்கால முதலமைச்சர் எடப்பாடியார், வருங்கால முதலமைச்சர் எடப்பாடியார், வருங்கால முதலமைச்சர் எடப்பாடியார்.
புரட்சி தலைவர், புரட்சி தலைவர், புரட்சி தலைவர் அம்மா, புரட்சி தலைவர் அம்மா, புரட்சி தமிழர் எடப்பாடியார், புரட்சி தமிழர் எடப்பாடியார்.
புரட்சி தமிழர் எடப்பாடியார், புரட்சி தமிழர் எடப்பாடியார், வருங்கால முதலமைச்சர் எடப்பாடியார், வருங்கால முதலமைச்சர் எடப்பாடியார், வருங்கால முதலமைச்சர் எடப்பாடியார், புரட்சி தமிழர் எடப்பாடியார், வருங்கால முதலமைச்சர். முன்னாள் அமைச்சர், பல்வேறு துறைகளில் பொறுப்பேற்றவர், இன்றைக்கு நம்மிடையே பல்வேறு கருத்துக்களை எடுத்துரைக்க வருகை தந்திருக்கின்ற நம்முடைய கழகத்துடைய முன்னோடி முன்னாள் அமைச்சர் ஐயா பொன்னையன் அவர்களை வருக வருக என்று வரவேற்பதில் மற்றற்ற மகிழ்ச்சி அடைகின்றோம். அதே போன்று அமைத்து இன்றைக்கு பூத்தில் உள்ள பாகத்தில் உள்ள கிளைக்கழக செயலாளர்களை ஒருமித்து இன்றைக்கு பல்வேறு கருத்துக்களை எடுத்துரைக்க வருகை தந்திருக்கின்ற நம்முடைய கழகத்துடைய ஐடிவியுடைய செயலாளராக வருகை தந்து இந்த நிகழ்வில் கலந்து கொண்டிருக்கின்ற பாசத்துக்குரிய அண்ணன் நம்முடைய ஐடிவியுடைய மண்டல பொறுப்பாளர் அண்ணன் வினோத்குமார் சார் அவர்களை வருக வருக என்று உங்கள் சார்பாக வரவேற்று மற்றற்ற மகிழ்ச்சி அடைந்து இப்பொழுது நம்முடைய
வாக்கு வந்து நம்ம போய் கேட்கறது பூத்துல முடியும் போது இல்லை, ஐடென்டிஃபை பண்ணுறது, இவர் இங்க இருக்காங்க, அங்க போறாங்க. இதுல மத்திய அரசாங்கத்தில் வேலை செய்யறவங்க இருப்பாங்க, மாநில அரசுல வேலை செய்யறவங்க. அவங்க எல்லாம் அந்த வாக்கு பதிவு நேரத்தில் வேலைக்கு போயிடுவாங்க. வேலைக்கு இந்த பூத்து சம்பந்தமாக எலெக்ஷன் தேர்தல் பணி. ஸோ துரைமுருகன் எலெக்ஷன் அங்க பாத்தீங்கன்னா நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வந்தீங்கன்னா இருந்தார். அவர் ஜெயிக்கிற மாதிரி இல்லை. கடைசியில எங்க ஜெயிச்சாரு? போஸ்டல் ஓட்டு தான் அவர் ஜெயிச்சார். ஸோ அதனால நாம இறந்தவங்க டபுள் என்ட்ரி இதெல்லாம் பார்க்கறத போஸ்டல் ஓட்டு நீங்க கவனம் செலுத்த வேண்டும் என்பதை இந்த நேரத்தில் என்னுடைய வேண்டுகோளாக உங்களுக்கு.
தெருவிலே அரிசி கிடைக்கும், பருப்பு கிடைக்கும், பூண்டு கிடைக்கும் என்ற நிலையை இந்தியாவிலேயே உருவாக்கி விலைவாசியை கட்டுக்கோப்புக்குள் வைத்திருந்த ஒரே மாமனிதர், ஏழைகளின் பொருளாதார நிபுணர் இந்த எடப்பாடி என்று பாராளுமன்றமே பாராட்டியது. பாராளுமன்ற அமைச்சர்களே பாராட்டினார். முதலமைச்சர்கள் மாநாட்டிலே பிற மாநில முதலமைச்சர்களும் எடப்பாடியாருடைய இந்த ராஜதந்திர பொருளாதார அறிவை, ஏழைகளின் நலன் பேணும் அந்த அற்புதமான முறையை பாராட்டினார். அப்படிப்பட்ட எடப்பாடியாரின் 6.5 ஆண்டு கால ஆட்சி தமிழ்நாட்டில் 26இலே வர வேண்டும், தொடர்ந்து மிளிர வேண்டும், அவர் ஆயுள் காலம் பூராவும் என்று இன்று மக்கள் நினைக்கிறார்கள், ஏழைகள் நினைக்கிறார்கள், எளிய மக்கள் நினைக்கிறார்கள். அவருக்கு உருவாகி இருக்கிற கஞ்சா, போதைப் பொருள், அதன் விளைவாக பாலியல் தொல்லைகள், கற்பழிப்புகள், கொலைகள் என்று கொடிய நிகழ்வுகள் நடக்கின்ற ஒரே பூமி அகில உலகிலேயே தமிழ்நாடுதான் என்ற நிலையை கடந்த 4 ஆண்டு கால திமுக ஆட்சி உருவாக்கி இருக்கிறது. இதை புள்ளி விவரங்களோடு அள்ளி அள்ளி சொல்லுகிறார் எடப்பாடி. மக்கள் அந்த கஷ்டங்களை சந்தித்து வருகிறார்கள், அவர்களுக்கு தெரிகிறது. திமுக வீட்டு பெண்ணாக இருந்தாலும் எந்த கட்சி பெண்ணாக இருந்தாலும் பாதிக்கப்பட்டிருக்கிற ஏழைகள் 70% என்ற நிலை இருக்கிற காரணத்தால் இப்ப ஆளுங்கட்சியினுடைய கொடுமைகளை எதிர்த்து பொங்கி எழுந்திருக்கிற பொதுமக்கள் ஒரு மக்கள் கூட்டணியை அமைத்து விட்டார்கள். அந்த மக்கள் கூட்டணி தான் எடப்பாடியாருடைய ஃபர்ஸ்ட் பார்ட்னர். மக்கள் கூட்டணிக்கு அடுத்து பற்பல இயக்கங்கள் இருக்கலாம், அவைகளெல்லாம் கூட்டணியில் ஒருங்கிணைந்து எடப்பாடிக்கு கரம் கொடுக்கும் கட்டாயம் அந்த நிலை வரும். ஆனால் மக்கள் கூட்டணி மகத்தான கூட்டணியாக திமுகவுக்கு எதிராக கிளம்பி இருக்கிற காரணத்தால் எடப்பாடி 26இலே முதலமைச்சராவது உறுதி, உறுதி, உறுதி. அந்த நிலையை ஓகே.
ஏ கஞ்சா சாக்லேட் இப்போ நடமாட்டம் எப்படி இருக்குது?
உலக அளவிலே அதிகமாக இருக்கிறது இந்தியாவிலே அதிகமாக இருக்கிறது சபரீசன் தலைமையிலே நடக்கிற இந்த கஞ்சா சாக்லேட் வியாபாரம். பள்ளிகளில், கல்லூரிகளில் எங்கு பார்த்தாலும் விற்கப்படுகிறது கஞ்சா சாக்லேட். பலவித சாக்லேட்கள் வருகின்றன. அதனுடைய ஓனர் யாருன்னா ஸ்டாலின் மருமகன் சபரீசன்ட்டு எல்லாரும் வெளியில் சொல்கிறாங்க, ஊடகங்களில் வருது. இது நாட்டின் கொடுமை.
ஐயா, இது சம்பந்தமா எங்கன்னா வழக்கு பதிவு பண்ணுங்க.
இதனால் என்ன ஆகுது? கஞ்சா சாக்லேட்னால இளைஞர்கள் பெண்களை கெடுக்கிறாங்க. பெண்களை கெடுக்கிறதுனால என்ன ஆகுது? கொலையில் முடியுது. ஸோ கொலைகார பூமியாக, கற்பழிப்பு பூமியாக இதை மாற்றியது ஸ்டாலின் குடும்பம், கருணாநிதி குடும்பம் என்ற இந்த குற்றச்சாட்டை பொய்யாக்க வேண்டுமென்றால் ஸ்டாலின் ரிசைன் பண்ணணும், பதவியை ஆட்சியை விட்டு போகணும் என்று மக்கள் கொக்கரித்து கொண்டிருக்கிறார்கள்.
நாளுக்கு நாள் கொலை சம்பவங்கள் அது அதிகரிச்சுனே வருது. இது வந்து போதை பழக்கம் தான் இதுக்கு காரணம்.
90% போதைப் பொருள் தான் காரணம்.
அதுதான் காரணம். கஞ்சா சாக்லேட்டு இப்போ இந்தியா பூரா விநியோகம், வெளிநாட்டுக்கும் ஏற்றுமதி இறக்குமதியும் பண்ணுறாங்க. பண்ணுறது பூரா மக்கள் சொல்லுகிறார்கள், ஊடகங்கள் சொல்லுகின்றன. அதானி குரூப் ஒரு பக்கமும், கருணாநிதியினுடைய பேரன் அதாவது ஸ்டாலினுடைய மருமகன் சபரீசன் கும்பல் இன்னொரு புறமும் கஞ்சாவை உலகெங்கும் பரப்பக்கூடிய தமிழகத்தை ஒரு கொலைகார பூமியாக, கற்பழிப்பு பூமியாக ஆக்கி கொண்டிருக்கிறது என்ற குற்றச்சாட்டு இருக்கிறது.
திமுக சார்பாக வந்து செல்ஃபோன்லாம் கொடுத்து உறுப்பினர்கள் சேர்க்கிறதா இப்போ சில வீடியோக்கள்லாம் வெளியாகுது. இப்போ அதிமுக என்ன முயற்சி பண்ண வரீங்க?
செல்போனை போட்டு உறுப்பினர்கள் சேர்த்தக்கூடிய அளவுக்கு ஸ்டாலினுடைய அட்டூழியம், உதயநிதி அட்டூழியம், சபரீசன் அட்டூழியம் அதிகமாகிவிட்ட காரணத்தால் மக்களெல்லாம் திமுகவை விட்டு பயந்து கொண்டு ஓடிவிட்டார்கள். எனவே உறுப்பினர் சேர்த்தக்கூடியவர் தவிர்க்க முடியாத ஒரு கேவல நிலையை திமுக அடைந்திருக்கிறது என்பதைத்தானே காட்டுகிறது. நீங்களே சொல்லுங்கள்
தூய்மை பணியாளர்கள் தொடர்ந்து போராட்டத்தில் ஈடுபட்டு வந்தாலும் அதுக்கு வந்து தீர்வே கிடைக்கல.
ஐயா.
இவர் வந்து இப்போது சில வாக்குறுதியெல்லாம் கொடுத்துருக்காரு.
என்னய்யா,
ஆனால் தேர்தல் வாக்குறுதி நிறைவேற்றலைன்னு தூய்மை பணியாளர்கள் தொடர்ந்து போராட்டத்தில் ஈடுபட்டு.
தேர்தல் வாக்குறுதியில் 90% நிறைவேற்றப்படவில்லை என்பதை புள்ளி விவரத்தோடு ஆதாரத்தோடு அடுக்கடுக்காக எடப்பாடியார் எடுத்து சொல்லுகிற காரணத்தால் தான் பாதிக்கப்பட்ட மக்கள் எல்லாம் அவர் பின்னாலே வந்து விட்டார்கள். மக்கள் கூட்டணி அமைத்து விட்டார்கள். மக்கள் கூட்டணி எடப்பாடியாரை முதலமைச்சராக்குகிற மகத்தான கூட்டணியாக திகழ்கிறது. இதுதான் உண்மை நிலை.
இப்போ தேர்தல் நெருங்கும் பட்சத்துலேயும் வந்து அதிமுகவில் ஒன்றிய செயலாளர்கள் வந்து பிரித்து ஒன்றும் போடாமல் இருக்குது.
ஐயா
என்னங்க
ஒன்றிய செயலாளர்கள் வந்து பிரித்து போடாமல் இருக்குது. அப்போ
அதெல்லாம் மக்களை, கட்சிக்காரர்களை ஒருங்கிணைத்து செல்லக்கூடிய உன்னதமான சக்தி எடப்பாடியார் சக்தி. எல்லாமே சரியாக நடக்கிறது. எங்கெங்கு தொய்வுகள் இருக்கிறதோ அது அன்றாடம் சரி செய்யப்பட்டு வருகிறது.
ஐயா, அதிமுக தேர்தலில் வந்து அதிமுக தலைமையிலான கூட்டணியில் அதிமுக தலைமையிலான ஆட்சியா இல்லை கூட்டணி ஆட்சியா?
1000 முறை லட்சம் முறை தெளிவாக சொல்லிவிட்டார். அதிமுக தலைமையிலான ஆட்சி, எடப்பாடியாரினுடைய தனி ஆட்சி. இதுதான் எடப்பாடியாரும் சொல்லியிருக்கிறார், இதைத்தான் அமித்ஷாவும் சொல்லியிருக்கிறார். ஊடகங்கள் கையூட்டு வாங்குகிற, லஞ்சம் வாங்குகிற ஊடகங்கள் திரித்து திரித்து பொய்யாக போடுகிறார்கள். அதை நீங்களாம் நல்லவங்க, அதை நம்பாதீங்க.
ஆனால் அதிமுகவோட கூட்டணி சேர்ற பாஜக உள்ளிட்ட கட்சியெல்லாம் வந்து கூட்டணி ஆட்சின்னு தான் சொல்கிறாங்க.
அதை புரிந்து கொள்ள முடியவில்லை. கூட்டணிங்கிறது தேர்தலில் கட்சி கூட்டணி, ஆட்சிக்கு அவர்கள் சொல்லவில்லை, அமித்ஷா அவர்கள் சொல்லவில்லை, யாருமே சொல்லவில்லை. பத்திரிகைகள் வேண்டுமென்றே கையூட்டு பெற்றுக்கொண்டு பொய்யாக போடுகிற செய்தி, அதை நம்பாதீர்கள். ஏன்னா நீங்களாம் நல்லவங்க, நம்பாதீங்க.
டிவிகே கூட்டணி வரதுக்கான வாய்ப்புகள் எத்தனை பர்சன்டேஜ் இருக்குது?
என்னங்க
தமிழக வெற்றி கழகம்
தமிழக வெற்றி கழகம், தமிழக வெற்றி கழகம்
புரியல?
அதிமுக கூட்டணி வருமானு கேட்குறேன்.
அதிமுக.
தமிழக
விஜய் கட்சி.
பொறுத்திருந்து பாருங்க, அதையெல்லாம் எடப்பாடி சொல்லுவார்.
அவர் தானே சொல்லணும்.